இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் இரண்டாம் ஞாயிறு வழிபாட்டில் கலந்து கொள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கிறேன். தென்னாப்பிரிக்காவில் ஆங்கிலேயர் ஆட்சி செய்த போது அந்த அப்பாவி மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட கொடுமைகளுக்காக நெல்சன் மண்டேலா அவர்களை எதிர்த்து போராடுபவராக இருக்கிறார். அவரை 27 ஆண்டுகள் இந்த ஆங்கிலேயர் சிறையிலே அடைப்பவர்களாக இருக்கிறார்கள். அவர் சிறையிலே அடைக்கப்பட்ட அந்த முதல் காலங்களிலே, தொடக்க காலங்களிலே அவர் ஒரு கடும் கோபமும் வெறுப்பும் கொண்ட மனிதராக இருக்கிறார். காலப்போக்கிலே அவர் அமைதியையும் மன்னிப்பையும் கற்றுக்கொள்பவராக இருக்கிறார். அவர் தனது சிறையிலிருந்து எழுதிய அந்த சுயசரிதையில் எழுதுகிறார், கடிதங்களில், நான் சிறையில் இருந்தபோது எதிரிகளின் மன தத்துவத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்தேன் என்று. மேலும் வெறுப்பை விட அன்புதான் சிறந்தது என்பதை என்னுடைய வாழ்விலே கற்றுக்கொண்டேன் என்று கூறுகிறார். 1990ஆம் ஆண்டு சிறையிலிருந்து வெளிவந்தவுடனே அவர் யாரையும் பழி வாங்காமல் அந்த தென்னாப்பிரிக்கா நாட்டின் மக்களின் வளர்ச்சிக்காக, ஒற்றுமைக்காக பாடுபடுபவராக இருக்கிறார். எனவே 1993ஆம் ஆண்டு சமாதானத்திற்கான நோபல் பரிசு அவருக்கு வழங்கப்படுகிறது. 1994ஆம் ஆண்டு முதல் கருப்பின அதிபராக அவர் தென்னாப்பிரிக்காவிலே பொறுப்பெடுப்பவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, மனமாற்றம் என்பது ஒரு நிகழ்வு அல்ல, அது ஒரு செயல்முறை. ஒரு தனிப்பட்ட மாற்றத்தில் தொடங்கிதான் சமூக மாற்றத்தில் நிறைவு காண்பது என்பது மனமாற்றத்தின் ஒரு உயர்நிலை படியாக இருக்கிறது. நீ நற்செய்தியிலே பார்க்கின்ற போது திருமுழுக்கு யோவான் கூறுகிறார், மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று கூறுகிறார். இந்த உலகில் உள்ள எல்லா மனிதர்களுமே நாம் மாற்றங்கள் எதிர்பார்க்கின்றோம், அல்லது புதிது புதிதாக மாற்றங்கள் வருகின்ற போது, சந்தையிலே புதிது புதிதாக பொருட்களில் மாற்றங்கள் வருகின்ற போது, ஆடைகளில் மாற்றங்கள் வருகிற போது, அணிகலன்களில் மாற்றங்கள் வருகின்ற போது, அந்த மாற்றங்களை எல்லாம் வைத்து நாமும் மாற வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களாக இருக்கின்றோம். ஆனால் நம்மில் பல பேர் நம்முடைய மனதை நாம் மாற்றிக்கொள்ள முயற்சி எடுப்பது கிடையாது. நான் ஒரு பெரிய பாவி, நான் கடந்த காலத்துல இப்படிலாம் இருந்தேன், என்னையெல்லாம் இயேசு மன்னிப்பாரா, அல்லது என்னையெல்லாம் நான் நல்லவனா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சில நேரத்துல ஒரு தாழ்வு மனப்பான்மையோட நம்ம வாழ்ந்துட்டு இருப்பவர்களாக இருக்கிறோம். அல்லது பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது எதை நினைக்கின்றோம் என்றால், புதிதாக வீடு கட்டுவது, புதிதாக பொருட்கள் வாங்குவது, வீட்டுக்கு தேவையான, இதை ஒரு வகையான மாற்றமாக நினைக்கின்றோம். ஆனால் இந்த மாற்றம் நமக்கு ஒரு உண்மையான மகிழ்வை தராது நம்முடைய வாழ்விலே. மாற்றம் என்பது எங்கிருந்து வர வேண்டும் என்றால் நம்முடைய இதயத்திலிருந்து வர வேண்டும். நம்ம மனம் மாற வேண்டும். அதுதான் நம்முடைய இதயத்திலிருந்து வருகின்ற போதுதான் அதுதான் உண்மையான மாற்றமாக இருக்கும். யோவேல் புத்தகம் 2வது அதிகாரம் 13வது வசனம் கூறுகிறது, நீங்கள் உங்களுடைய உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் என்று. இந்த திருவருகை காலம் நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துகின்ற காலமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்வில் நாம் யார் யாரையெல்லாம் வஞ்சகமாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அல்லது கடந்த கால நினைவுகளை வைத்து பிறர் மீது ஒரு தவறான கண்ணோட்டத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, பிறர் மீது நாம் ஒரு கோபத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, அவர்களெல்லாம் மன்னித்து இந்த திருவருகை காலத்திலே புது வாழ்வு பெற வேண்டும் என்பதைத்தான் திருமுழுக்கு யோவான் நமக்கு ஒரு அழைப்பு கொடுப்பவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்விலே நாம் மனமாற்றம் பெறுகின்ற போது, நம்முடைய பாவ வாழ்வை விட்டுவிட்டு இறைவனை நோக்கி திரும்புகின்ற போது, நாம் இறைவனுடைய அந்த உடன்படிக்கை உறவிலே மீண்டும் நம்மை புதுப்பித்துக் கொள்பவராக இருக்கின்றோம். ஒரு தனி மனித வாழ்விலே ஏற்படுகின்ற மனமாற்றம் அவர் இருக்கின்ற இடத்திலே, அவர் வேலை செய்கின்ற இடத்திலே, அவர் கூடி இருக்கின்ற இடத்திலே ஒரு புதிய வாழ்வை கொடுப்பதாக இருக்கின்றது. இதைத்தான் பிறக்க போகின்ற பாலன் இயேசு நம்மிடம் எதிர்பார்ப்பவராக இருக்கிறார். நம் வாழ்வில் நாம் மனமாற்றம் பெறுகின்ற போது இயேசு நமக்கு ஒரு புதிய இதயத்தை தருபவராக இருக்கிறார். எசேக்கியேல் புத்தகம் 36வது அதிகாரம் 26வது வசனம் கூறுகிறது, நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன், புதிய ஆவியை உங்களுக்கு புகுத்துவேன், உங்கள் உடலில் இருக்கின்ற கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை பொருத்துவேன் என்கிறார். இயேசு தருகின்ற இந்த புதிய இதயத்தை நாம் பெற வேண்டும் என்றால், திருமுழுக்கு யோவான் கூறுவது போன்று மனமாற்றம் பெற்றீர்கள் என்றால் நீங்கள் உங்களுடைய வாழ்விலே அதை காட்டுங்கள் என்று கூறுபவராக இருக்கிறார். அப்படி என்றால் இந்த திருவருகை காலத்திலே நாம் சில தீர்மானங்களை எடுக்க வேண்டும் நம்முடைய வாழ்விலே. என்ன தீர்மானம்? நாம் யார் யாரையெல்லாம் எதிரியாக நினைத்து கொண்டிருக்கிறோமோ, யார் யாரெல்லாம் நம்முடைய மனதிலே வைத்து அவர்கள் மீது ஒரு கோபத்தோடு, ஒரு வஞ்சகத்தோடு, ஒரு பொறாமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, அவர்களுக்கு இடம் ஒரு நல் உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு கஷ்டமான காரியம்தான், சரியா? ஆனால் இருந்தாலும் இந்த பாலன் இயேசு பிறக்கப் போகிறார். பாலன் இயேசு நம் இதயத்தில் வர வேண்டும் என்றால் நாம் இதை செய்கின்ற போது, நம்முடைய மனம் மாறுகின்ற போது பாலன் இயேசுவின் அன்பையும் மகிழ்ச்சியையும் நாம் பெறக்கூடிய மனிதர்களாக மாறப்போகிறோம். இரண்டாவதாக, யார் யாரையெல்லாம் நாம் குறை கூறி கொண்டிருக்கிறோமோ, யார் யார் மீது ஒரு முன் சார்பு எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, அந்த சிந்தனைகளை எல்லாம் நாம் விட்டுவிட்டு, அந்த குறை கூறுகின்ற அந்த பேச்சுக்கள் அல்லது ஒரு முன்சார்பு எண்ணம் வைத்திருக்கிறோம் என்றால் அந்த முன்சார்பு எண்ணத்தை விட்டுவிட்டு நாம் மனம் மாறுகின்ற போது ஒரு நல்ல ஒரு சிந்தனையுடைய மனிதர்களாக மாறுகிறோம். எனவே அவர்களை பற்றி அந்த தவறான கண்ணோட்டத்தை விட்டு விட்டு ஒரு புதிய எண்ணம் கொண்ட மனிதர்களாக மாற வேண்டும் என்பதைத்தான் திருமுழுக்கு யோவான் இன்று நமக்கு கொடுக்கின்ற ஒரு அழைப்பாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அந்த பாலன் இயேசு தருகின்ற அந்த புதிய இதயத்தை நம் வாழ்வில் நாம் பெறுகின்ற போது அந்த இதயத்தின் வழியாக நாம் மற்றவர்களுக்கு அன்பை கொடுக்க முடியும், இரக்கத்தை கொடுக்க முடியும், மன்னிப்பை கொடுக்க முடியும். அப்படி என்றால் முதலிலே நாம் மனமாற வேண்டும். நம்முடைய பாவ வாழ்வை விட்டுவிட்டு பிறர் மீது வைத்திருக்கிற கோபம், காழ்ப்புணர்ச்சி, பொறாமை எண்ணம், முன்சார்பு எண்ணம் இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு நாம் இறைவனை நோக்கி திரும்பி நம் இதயத்தை இறைவன் பக்கம் திரும்புகின்ற போது நாம் புதிய இதயம் பெற்ற மனிதர்களாக மாறுகின்றோம். ஆமென்.